மக்களே, நீங்கள் ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் சைடில் ரோட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்த பழத்தோட மரம், ஐ மீன் செடியை தான் வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. சொல்லுங்கண்ணா.
அப்போ இதான்ப்பா ரம்புட்டான் செடி சொல்லுவாங்கப்பா. அது ரம்புட்டான்னா ஒரு எக்ஸோட்டிக் ஃப்ரூட் தான். அதை வந்து அப்போ இப்போ நம்ம எல்லாரும் நினச்சா எல்லார் வீட்லையும் வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், எப்படியும் ஒரு 12 அடி நம்மகிட்ட ஹைட்டான மரம் இருக்குது.
12 அடி இருக்கணும். அது
இதோட பெரிய பெரிய மரம் காயோட பூவோட நம்மகிட்ட இருக்குது, வேணா வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் இதை பார்த்து டேஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? இது வந்து ரம்புட்டான் N18 வெரைட்டிப்பா.
கத்திக்கோங்க அப்படி.
நான் உங்களுக்கு கொஞ்சம் இது வந்து காய் செங்காய் தான்.
ஓகே ஓகே, இது பழுக்க வைக்கலாமா?
அந்த சீசன் அடுத்த மாதம் நல்லா பழுக்கும்.
ஓகே, இது 365 நாளுமே காய்க்குமா?
இல்லைப்பா, ஒரு 3-4 மாதம்ப்பா. ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தான் நிறையா கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
நீங்கள் அப்படியே அதை ரொட்டேட் பண்ணுங்கப்பா. உள்ள ஜல்லி மாதிரி இருக்கா காமிங்கப்பா.
இங்கே பாருங்க மக்களே, உள்ள வந்து ஒரு ஜல்லி, அந்த ஜல்லி போன்ற ஒரு வடிவத்தில் இருக்கு.
ஜல்லி தான், இயற்கை ஜல்லி.
இதை சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா நிறைய வாட்டி?
சாப்பிடுங்கப்பா. நான் நிறையா சாப்பிட்ருங்கப்பா, நிறையா சாப்பிட்ருக்கேன்.
மாம்பழம் போல இருக்குண்ணா.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மாம்பழம் போல தான் இருக்குது. அதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்மெல் ஒன்று வருது. அது நல்லா இருக்கு. ஆனால் அந்த ஃப்ளேவர்
நம்ம ஊர் நொங்கு இளநீலாம் சேர்ந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும்.
நம்ம வழுக்கு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, நுங்கு வழுக்கு, அந்த ஒரு ஃப்ளேவரும் இருக்குமா அதில்?
ஆமாம், ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது வந்து செங்காய் பழம் இன்னும் டேஸ்ட் எக்ஸ்ட்ரீம் டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம், அப்படிங்களா? ஓகே ஓகே
நீங்கள் யார் வேணால் வளர்க்கலாம். ஆனால் நல்லா நிழல் வேணும். அதை மட்டும் மைண்டில் வச்சு நல்லா நிழல் இருந்துச்சுன்னா ரம்பூட்டான் வளர்க்கலாம். நம்மகிட்ட பெரிய செடியிலேருந்து மரத்துலேருந்து சின்ன செடியிலேருந்து தரோம். விவசாயம் கொடுத்துருக்கோம்ப்பா.
ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த மாதிரி செடி வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்க. நன்றி.